தேசிய அளவில் மது மற்றும் போதை ஒழிப்புக்கு சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் ஏற்றுக்கொண்டிருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். தங்கள் கட்சி நடத்தும் மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டில் திமுக பங்கேற்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். மகாத்மா காந்தி பிறந்த நாளான அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சியில் மது ஒழிப்பு மாநாட்டை நடத்த திருமாவளவன் முடிவு செய்தார். இந்த மாநாட்டில் அதிமுக உள்ளிட்ட மது எதிர்ப்பு நிலைப்பாடுடைய கட்சிகள் பங்கேற்கலாம் என்று அழைப்பு விடுத்திருந்தார். இந்த திமுக கூட்டணியில் சலசலப்பு ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என வீடியோ ஒன்றையும் இரண்டு நாட்களுக்கு முன்னர் சமூக வலைதளத்தில் திருமாவளவன் பகிர்ந்தார். இதற்கு அரசியல் கட்சிகள் மத்தியில் ஆதரவும் எதிர்ப்பும் கிளம்பியது. இந்நிலையில் பரபரப்பான அரசியல் சூழலில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலினை திருமாவளவன் இன்று காலை சந்தித்து பேசினார். அப்போது அமைச்சர்கள் துரைமுருகன், கே என் நேரு, ஏவா வேலு உள்ளிட்டோரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளும் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன் முதலமைச்சரின் அமெரிக்க பயணம் வெற்றிகரமாக அமைந்ததற்கு வாழ்த்து தெரிவித்ததாக கூறினார். தங்கள் கட்சி நடத்தும் மது ஒழிப்பு மாநாடு குறித்து முதல்வரிடம் எடுத்து கூறியதாகவும், தமிழ்நாட்டில் படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும், தேசிய அளவில் மது ஒழிப்பு சட்டத்தை இயற்ற மத்திய பிஜேபி அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று தாம் விடுத்த வேண்டுகோளை முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டதாகவும் திருமாவளவன் கூறினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தும் மாநாட்டில் திமுக சார்பில் R S Bharathi, T K S Elangovan ஆகியோர் பங்கேற்பார்கள் என்றும் முதலமைச்சர் உறுதி அளித்ததாக கூறிய திருமாவளவன் இந்த மாநாட்டை தேர்தல் அரசியலாக்க வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார்.
இந்தியா முழுவதும் போதைப்பொருள் புழக்கம் தீவிரமாக இருக்கிறது. இந்தியா முழுவதும் நான்கு மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களிலும் மதுபான வியாபாரம் அரசே முன்னின்று நடத்துகிறது. இதற்கு மத்திய அரசுக்கு, இந்திய ஒன்றிய அரசுக்கு பொறுப்பு இருக்கிறதா இல்லையா? இதுதான் விடுதலை சிறுத்தைகள் எழுப்புகிற கேள்வி. ஆர்டிகிள் ஃபார்ட்டி செவனை பயன்படுத்தி ஏன் ஒரு national policy on liquor and drugs கொண்டு வரக்கூடாது? இதுதான் எங்கள் கேள்வி. அதுக்கு ஏன் தனிப்பட்ட ஒரு சட்டத்தை இயற்றக்கூடாது? இதுதான் எங்கள் கேள்வி. இந்திய ஒன்றிய அரசுக்கும் இதில் பொறுப்பு இருக்கிறது என்று அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா சுட்டிக்காட்டியதைத்தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்டுகிறோம். இந்த கருத்தில் திமுக உடன்படுவதால் எங்கள் மாநாட்டில் பங்கேற்க மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார். இரண்டு பிரதிநிதிகளை அனுப்பி வைக்கிறார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.